அரசு கல்லூரிகள் பொறியியல் கல்லூரிகளே கிடையாது. ஏன்னா இங்க அமைச்சர் இருக்காரு ஏவாவேலு, அவருடைய தனியார் கல்லூரிகள் இருக்கு. அங்க வந்து உங்களுக்கு ஸ்டூடெண்ட் வரணுன்றதுக்காக இங்க அதிகமான அளவுல போதுமான அளவுல அரசு கல்லூரிகள் வரவிடாம பாத்துக்கிறாங்க. இதை என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? எவ்வளவு பெரிய பகுதி, கல்லூரிகளுடைய எண்ணிக்கை நீங்க எடுத்து பாருங்க, போதுமான அளவு இருக்கா அப்படின்னு, பரவலா இருக்கான்னு பாருங்க. அப்படி நம்ம கஷ்டப்பட்டு பிரைவேட் காலேஜ் போய் படிக்க வச்சா கூட இந்த பகுதியில வேலை கிடைக்குதா? கிடையாது. அதனாலதான் நம்ம என்ன சொல்லிருக்கோம்னா, நம்முடைய இளைஞர்களுக்கு திருவண்ணாமலை பாராளுமன்றத்துல மட்டும் பத்தாயிரம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். படித்த பெண்கள், இளைஞர்கள் வெளியில போய் வேலை பார்க்க போறாங்க. இப்ப இங்க மல்லாட்டை அதிகமா விளையுது அப்படின்னு சொன்னா, இங்க மல்லாட்டையிலிருந்து வரக்கூடிய பொருட்கள் மல்லாட்டையை மல்லாட்டையா விற்காம அதை ஒரு வெள்ளம் கலந்து மல்லாட்டை உருண்டையாவோ மல்லாட்டை கேக்காவோ இந்த ஊர்லயே பேக் ஆகி வெளில போகும். நீங்க மல்லாட்டையா எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு கிடைக்கிற லாபம் சொற்ப லாபம். ஆனா இங்கேயே ப்ராசஸ் பண்ணி நம்ம வெளில அனுப்பிச்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு அதிக லாபம் கிடைக்கும். அப்ப நாங்க எப்படிப்பா அதை ப்ராசஸ் பண்றது? எங்களுக்கு மல்லாட்டை விளைவிக்க தான் தெரியும் அப்படின்னா, அதற்கு என்னுடைய பாராளுமன்ற அலுவலகங்கள் மக்கள் சேவை மையங்களாக இயங்கும். என்னுடைய மக்கள் சேவை மையத்திலிருந்து தனியாளர்கள் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க, நம்ம பத்து பேர் சேர்ந்து மகளிர் சுய உதவி குழு உங்களுக்கு அவங்களே ஆரம்பிச்சு கொடுத்து பேங்க்ல போய் நாங்க எம்பி ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கோம் லோன் கொடுங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி இந்த பகுதியிலேயே ஒரு பத்து சிறு குறு தொழில் நிறுவனங்களை உண்டாக்கி அந்த பத்து பத்து ஃபேக்டரி அந்த பத்து குறு நிறுவனங்களை வைத்துக் கொண்டு நூறு குடும்பங்கள் அவங்களுடைய பொருளாதாரத்துல பணக்காரர்களாக மாறுவாங்க. இப்போ இந்த மாதிரி நுணுக்கமாக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற திட்டத்தோடு திட்டங்களோடு நான் உங்கள் முன்னால் வாக்கு கேட்டு நிற்கிறேன். என்ன சின்னத்துக்கு? என்ன சின்னத்துக்கு? நம்ம இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டோம்? சூரியனுக்கு போட்டோம், ரெட்டலைக்கு போட்டோம், அங்க போட்டோம், இங்க போட்டோம். அவங்க வந்து நம்மளை பார்க்க கூட மாட்டாங்க. நம்மளை பார்த்தாதான் நம்மளை பத்தி கவலைப்பட போறாங்க, நம்மளை பத்தி கவலைப்பட போறாங்க. இந்த பகுதியில நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய நண்பர் பாலசுப்ரமணியம் அவர்களும், இந்த பகுதியில அரசு பிரிவு பிரிவு மாவட்ட தலைவர் மணிகண்டன் அவர்களும் இங்க இந்த நம்முடைய முத்தரசன் முத்தரசன்பூண்டி பகுதியில இவ்வளவு தாமரைகளை மலரச் செய்திருக்கிறார்கள். ஒன்றிய தலைவரா? அப்ப அவர் ஒன்றிய தலைவர் யுவராஜ் அவர்களும் இவ்வளவு பெரிய அளவுல கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு முதல்ல நான் உங்களுக்கு மூணு பேர் மூணு பேருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய முகங்கள்லாம் பார்த்தாலே தாமரை பூ மாதிரி தான் இருக்கு.
பத்தொன்பதாம் தேதி நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் வரும். காலையில முகம் கழுவிட்டு கண்ணாடி பாத்தீங்கன்னா ஆமா கரெக்டு தான், தாமரைப்பூ மாதிரி தான் இருக்கு அப்படி தோணும் உங்களுக்கு. அப்ப நீங்க என்ன பண்றீங்க, அண்ணன் கரெக்டா சொல்றாரு, பூ எப்படி சிரிக்குமோ அது மாதிரி சிரிக்கிறமா, கவிதையா பேசுறாரு. என்ன வந்த உடனே அண்ணா நீங்க அடுத்த பாயிண்ட்ல வந்து நீங்க பேசுங்க மைக்கு பிடிச்சி. அதனால என்ன பண்றீங்க, பத்தொன்பதாம் தேதி ரெண்டாம் நம்பர் பட்டனு தாமரைப்பூ இருக்கும், அதுல போயிட்டு தாமரைப்பூக்கு ஒரு ஓட்டை போடுறீங்க. இந்த பகுதியை நான் மலரச் செய்கிறேன், உங்கள் வாழ்க்கை உங்கள் கிராமத்தை நான் மலரச் செய்கிறேன். செஞ்சிடலாமாமா? தாமரைக்கு ஓட்டு போட்டுடலாமா? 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 நம்ம சின்னம் என்ன? நரேந்திர மோடி அவருடைய சின்னம் என்ன? கீழே போய் பாத்துறேன் நான். நரே முகம் பார்க்கணும், கீழே வந்து பாக்குறேமா. நரேந்திர மோடி அவருடைய சின்னம் என்ன? நம்முடைய சின்னம் தாமரை. தாமரை மலரும், திருவண்ணாமலை வளரும். நன்றி, வணக்கம்.
இந்த தேர்தல் இந்த இந்தியாவை ஆளக்கூடிய தேர்தல், நம்ம தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தேர்தல் அல்ல, இந்தியாவை ஆளக்கூடிய தேர்தல். பாரத பிரதமர் ஒரு சாதாரண ஏழை வயிற்றுல பிறந்துட்டு மக் இந்த நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார். தனக்குன்னு கல்யாணம் பண்ணல, தனக்குன்னு சொத்து சேர்க்கல. இந்த நாடு, இந்த நாட்டு மக்களே என்னுடைய மக்கள், இந்த நாடு என்னுடைய வீடு அவர் நினைத்துக் கொண்டு அள்ளும் பகலும் அயராது பாடுபட்டு இருக்க வேண்டிய ஒரு அற்புத தெய்வம் தான் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அன்பு தெய்வங்களை யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய கூட்டணி என்ன செய்கிறாங்க? இன்னைக்கு வராங்க, நாளை பார்த்தா கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. ஆனா பாரத பிரதமர் ஐம்பது வருடமாக அரசியல் இருக்கிறார். இதுவரை ஒரு பைசா கூட, ஒரு குண்டு ஊசி கூட தனக்கு அவர் சேர்த்துக்கல சாமி. சத்தியமாக சொல்ற, இது உண்மை. உன்னுடைய நம்முடைய குழந்தைகள்லாம் நாளைக்கு கஞ்சா குடிக்காரர் வந்து மாறணும் சாமி. ஏன்னா நம்ம நாளைய உலகம் யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. நம்முடைய குழந்தைகள் வாழ்க்கை யோசிச்சு பாருங்க. எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் மளிகை கடை இருக்கோ இல்லையா, டாஸ்மாக் டாஸ்மாக் டாஸ்மாக். இந்த டாஸ்மாக்லாம் நமது அண்ணன்கள்லாம் வந்தாங்கன்னா மூடிடுவாங்க சாமி. இது உண்மை, சத்தியமான உண்மை இது. அன்பு தெய்வங்களே, வாக்காள வளர்களே, நமது சின்னம் தான் தாமரை சின்னம், நீதியின் சின்னம் தான் தாமரை சின்னம். அதனால உங்கள் பொன்னான வாக்குகளும் தாமரை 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 சின்னத்திலே அள்ளி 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 வழங்குங்கள். அன்பு தெய்வங்களை ஒரு ஒரு ஓட்டு கூட மிஸ் பண்ணக்கூடாது சாமி. ஏன்னா பாரத பிரதமருக்காக நம்ம செய்ய வேண்டிய காணிக்கை தான் தாமரை தாமரை தாமரை. பொறுமையா பெரிய கலாம்பாடி, அடுத்த பாயிண்ட் பெரிய கலாம்பாடி, பொறுமையா பேசணும் சாமி.